2017ஆம் ஆண்டு நாக சைதன்யா samantha அவர்களுக்கு இருவருக்கும் நடைபெற்ற காதல் திருமணத்துக்கு அப்புறம் இல்லற வாழ்க்கை நன்றாக போய்கொண்டிருந்த நிலையில வந்து 2021ஆம் ஆண்டு மனமுறிவு ஏற்பட்டது. இந்த மனமுறிவுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் சம்பந்தமா நிறைய சமந்தாவுக்கும் சரி நாக சைதன்யா குடும்பத்திற்கும் நிறைய பிரச்சனைகள் வந்த நிலையில வந்து kondasureka என்ற ஒரு வனத்துறை அமைச்சர், பெண் அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த KT Ramarao அவருடைய விருப்பத்துக்கு இணங்க சமந்தாவை கூப்பிட்டதாகவும் அதற்கு நாகார்ஜுனா குடும்பம் வந்து வலியுறுத்தியதாகவும் இந்த மாதிரி படுக்கைக்கு போங்கங்கிற மாதிரி வலியுறுத்தியதாகவும் samantha நாக சைதன்யா பிரிவுக்கு இதுதான் காரணம் என்று சொன்னதாகவும் கூறப்பட்டது. காரணம் என்னன்னா, samantha இந்த விருப்பத்துக்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை, இதனால் ரெண்டு பேர்த்துக்கும் மனமுறிவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்படி கூறிய நிலையில வந்து kondasureka அப்படி கூறிய நிலையில தெலுங்கானா மற்றும் ஆந்திரா தாண்டி தமிழகம் வரை இது மாபெரும் ஒரு அதிர்ச்சியான இன்ஃபர்மேஷனாக அமைஞ்சிருக்குது. இதற்கு வந்து நிறைய பேர் நிறைய எதிர்ப்புகளை தெரிவித்து வராங்க. இந்த நிலையில வந்து ஞானி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எப்பேற்பட்ட முட்டாள்தனம் இந்த மாதிரி பேசுறத, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசுறதை விட்டுட்டு நீங்கள் அரசியலை விட்டே போயிடலாம், இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது, இந்த செயலை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஞானியும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து நிறைய கோபங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. samantha அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பரஸ்பரம் நாங்கள் பிரிஞ்சு அமைதியாக வாழ்கிறோம், தயவு செஞ்சு இந்த உங்களுடைய அரசியல் சண்டையில எங்களை இழுத்து விடாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நாக சைதன்யா அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பேசி முடிவெடுத்து தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம், நாங்கள் வந்து எந்த ஒரு கோபத்திலையும் நாங்கள் பிரியவே இல்லை, அமைதியாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து வரோம், என்னுடைய அடுத்த நகர்வை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் எழுப்பி விடுறது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க.
அடுத்த கட்டம்.
நாகார்ஜுனா அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காகவும் உங்களுடைய அரசியல் சண்டைக்காகவும் சாதாரண குடிமகனாக இருக்கிற எங்களையெல்லாம் தயவு செஞ்சு தொந்தரவே பண்ணாதீங்க. இதுவரைக்கும் சரி, எனது அப்பா முதல் எனது மகன் வரை தற்போது வரை எந்த அரசியல் தலையீடும் எந்த அரசியல் குறுக்கீடுமே இல்லை, தயவு செஞ்சு எங்களை ஏன் இழுத்து விடுறீங்க உங்களுடைய அரசியல் சண்டைக்காக. kondasureka தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய கருத்தை வாபஸ் வாங்கிக்கணும், இது வாங்கலைன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு காட்டமாக நாகார்ஜுனா சொல்லியிருக்கிறாரு. அவருடைய மனைவி அமலாவும் அழகாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெண் அமைச்சர் இந்த மாதிரி நீங்கள் ஒரு அரக்கியாக மாறியதாகவும் சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கிற எங்களை வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லா இல்லை அப்படிங்கிறதையும் ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ் தளத்தில் டேக் பண்ணி தன்னுடைய செய்தியை சொல்ல வந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லி வராங்க. சிரஞ்சீவி, அல்லு அர்ஜுன் போன்றவர்களும் இந்த கருத்தை ஏற்க மறுத்து இந்த மாதிரி பேசவே கூடாது, திரையுலகத்தை சீண்டி சீண்டி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.